வணக்கம். நிப்டி ஜூன் பியூச்சர்ஸ் பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நாள் ஜூன் இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, மதியம் ஒரு மணி இருபது நிமிடத்துக்கு எடுக்கப்பட்டது. இப்பொழுது இருபத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறு என்ற நிலையில் வர்த்தகமாகி கொண்டிருக்கிறது. இப்போ ட்ரெண்டை பார்க்கணும்னா இன்னைத்த கேண்டில் இப்போதைய கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் என்னுடைய ஃபார்முலா படி இது வந்து அப் ட்ரெண்டு. சரி, இப்போ என்ன நிலைகள்னு பார்த்துருவோம். இப்போ இந்த நிலைக்கு மேலே, இப்போ கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ்க்கு மேலே வர்த்தகம் பார்த்துன்னா இருபத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி நாலு என்ற நிலையை தொடும். ஆனால் இது இவ்வளவு பெரிய டார்கெட்டுங்கிறதுனால தப் தப்பிதமான சிக்னல்கள் வரவும் வாய்ப்புண்டு. தப்பிதமான சிக்னல்னால் எப்படின்னா, அதை இப்போ விளக்குறேன். இப்போ கீழ்நிலையை சொல்லிவிட்டு விளக்குறேன். இப்போ இப்போ இதற்கு மேல் போனால் இருபத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி நாலு. அதே சமயம் இதை உடைக்கக்கூடாது. சரி, இதற்கு கீழே வர்த்தகமானால் நான் எதிர்பார்க்கும் அப் ட்ரெண்ட் நடக்க வாய்ப்பில்லை. டவுன் ட்ரெண்ட், டவுன் டார்கெட் இருபத்தி மூணாயிரத்தி அறநூற்றி எழுபது. சரி, இந்த தப்புதமான சிக்னல் பற்றி நான் சொல்லிட்டு இருந்தேன்ல. இப்போ இந்த நிலையை கடந்துச்சு, அறுபத்தி இருபத்தி மூணாயிரத்தி அறநூற்றி எழுபதை கடந்த உடனே இது இப்படியே அப் ட்ரெண்டில் போயிட்டு இருந்தால் இது மேலே போகிறதுக்கு சாத்தியம். அதே சமயம் எங்காவது பிரேக் ஆகி திரும்பவும் அறுபத்தி மூணாயிரத்தி அறநூற்றி எழுபதுக்கு விழுந்து அதை உடைத்தால் காளைகள் மாட்டிக்கொள்வார்கள். அதுக்காகத்தான் அந்த நிலைகளை சொன்னேன். சரி, இப்போ மேல்நிலைகள் பார்த்தாச்சு, கீழ்நிலைகளும் பார்த்தாச்சு. இதற்கும் கீழே விழுந்தால் என்ன செய்வது பார்த்திங்கன்னா, இருபத்தி மூணாயிரத்தி அறநூற்றி எழுபதை உடைத்தால் இருபத்தி மூணாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி மூணு, அதற்கும் கீழே இருபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தஞ்சுக்கு மேலே வாய்ப்பு இருக்கிறது. அதுக்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறவாமல் பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்துவதன் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துவிடும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.